أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களில் திருச்சியில்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருப்பெயரால் என்னுடைய உரையை துவக்குகிறேன். எல்லா புகழும் இந்த அகிலத்தை படைத்து பரிபாலித்து வருகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுடைய வழிகாட்டுதல்களை மனிதகுலத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பித்த அத்துணை இறை தூதர்கள் மீதும், அந்த வரிசையிலே இறுதியாக வந்த எம்பெருமானார் அஹ்மதே முஸ்தபா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார் மீதும், தோழர்கள் மீதும், அல்லாஹுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்துடைய அகில இந்திய தலைவர் மௌலானா சையத் ஜலாலுத்தீன் அன்சர் உமரி சாஹிப் அவர்களே, ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியுடைய தலைவர் ஜனாப் ஷபீர் அஹமது சாப் அவர்களே, மற்றும் இயக்கத்தினுடைய முன்னோடிகளே, தலைவர்களே, உறுப்பினர்களே, ஊழியர்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அழைப்பு பணியின் முக்கியத்துவம் பற்றி உங்களுக்கு முன்னால் பேசுவதற்கு வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை துவக்குகிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த தாவா என்கின்ற வார்த்தை அரபி வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால் அழைப்பது என்பது பொருள், இன்விடேஷன், அழைப்பது. ஆனால் குரானிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்துகிறான், எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறான் என்றால், இந்த மனித சமுதாயத்தை படைத்து பரிபாலித்து வருகின்ற வல்ல ரஹ்மான் இந்த மனித குலத்திற்கு வகுத்தளித்த சத்திய பாதையின் பக்கம் மக்களை அழைக்கின்ற அந்த அழைப்பு பணிக்கு தாவா என்று சொல்லுகிறான். எனவே அல்லாவின் பக்கம் அழைப்பது என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பணியாக, ஒரு கடமையாக இந்த சமுதாயத்தின் மீது சுமத்தப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும்.
எந்த அளவுக்கு இந்த பணி, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய இந்த பணி முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், ஒவ்வொரு முஸ்லிமுடைய மறுமை வெற்றி இதிலே தான் அடங்கியிருக்கிறது. இது எங்கே இருந்து துவங்குகிறது? இந்த பணி அல்லாஹ்விடத்திலிருந்து துவங்குகிறது. அல்லாஹ் தாவத்து செய்கிற தாவா கொடுக்கிறான். நான் தான் படைப்பாளன், நான் தான் படைத்தேன், நான் தான் உங்களுக்கு மரணிக்க செய்வேன், நான் தான் உங்களுக்கு உயிர் கொடுப்பேன், வாழ்வளிப்பேன், எல்லாமே நான் தான். எனவே என்னையே நீங்கள் வணங்க வேண்டும். வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹ் சொல்லுகிறான், கருணையும் கிருபையும் உடைய அந்த ஒரு இறைவனை தவிர, என்னை தவிர வேறு இலாஹ் இல்லை, வேறு இறைவன் இல்லை. இதற்கு ஆதாரம் வேண்டுமா? அல்லாஹ் ஆதாரங்களை குர்ஆனிலே அள்ளி தெளித்திருக்கிறான். நான் தான் இறைவன் அல்லாஹ் சொல்லுகிறான். ஆதாரம் வேண்டும். திருப்பதிலும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி மக்களுக்கு பயன் தருகின்ற அந்த பொருட்களை சுமந்து கடலிலே சுமந்து செல்லுகின்ற கப்பல்களிலும் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய காற்றுகளிலும் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் ஆதாரங்களை அள்ளி தெளிக்கிறான் குர்ஆனிலே. கைஃப தக்ஃபுரூன பில்லாஹ் வகுன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீத்துக்கும் சும்ம யுஹ்யீக்கும் சும்ம இலைஹி துர்ஜஊன். அந்த அல்லாஹ்வை எப்படி நீங்கள் நிராகரிக்கிறீர்கள்? அவன் தான் உங்களுக்கு மௌத்தை கொடுக்கிறான், வாழ்வு கொடுக்கிறான், மீண்டும் மௌத்து கொடுக்கிறான், மீண்டும் வாழ்வளிக்கிறான். அவனிடத்திலே தானே நீங்கள் திரும்பி செல்ல வேண்டியிருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும், அதற்கு தகுதி படைத்தவன் நான் மட்டும்தான் என்று குர்ஆனிலே தாவா செய்கின்றான். இந்த தாவா பணி அல்லாஹ்விடத்திலிருந்து தொடங்குகிறது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த மக்களுக்கு நேரான வழிகாட்டுவது என்னுடைய பொறுப்பு என்று சொல்லுகிறான். இன்ன அலைனா லல் ஹுதா, ஹிதாயத்து கொடுப்பது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அழைப்பு அல்லாஹ் குர்ஆனிலே நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் வ மௌஇஸத்துல் ஹஸனா. விவேகமான முறையில் சிறந்த அறிவுரைகள் மூலமாக உம்முடைய அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழையுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான் குர்ஆனிலே. எனவே அல்லாஹ்வை மறந்து புறக்கணித்து இருக்கக்கூடிய மக்களை உண்மையான இறைவனின் பக்கம் அழைப்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எதற்காக தாவா செய்ய வேண்டும் என்று மீண்டும் கேட்டால், அருமை சகோதரர்களே, இஸ்லாம் என்பது ஒரு முழுமையான வாழ்க்கை மட்டுமல்ல, வாழ்க்கை நெறி மட்டுமல்ல, அது இறுதியான வாழ்க்கையும் கூட, அது இறுதியான வாழ்க்கை முறையும் கூட. இறைவனால் இந்த உலக மக்கள் அனைவருக்காகவும் வகுத்தளிக்கப்பட்ட இறுதி வாழ்க்கை முறை, வாழ்க்கை திட்டம் இந்த இஸ்லாம். நீங்கள் பாருங்கள், இதற்கு முன்னால் வந்த இறை தூதர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக, ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்காக அனுப்பப்பட்டவர்கள். ஆனால் இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த தூதரும் வரப்போவதில்லை என்பது முடிவு செய்யப்பட்டுவிட்ட பிறகு இந்த செய்தி யாருக்கெல்லாம் போய் சேரவில்லையோ அவர்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பிப்பது நம்முடைய கடமை. இஸ்லாம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காகவோ வழங்கப்பட்டது அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே நாம் குர்ஆனை திறந்த மாத்திரத்திலே என்ன சொல்லுகிறான்? ரப்புல் ஆலமீன், நான் அகிலத்தினுடைய இறைவனாக ரப்பாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். ரப்புன் நாஸ் என்று சொல்லுகிறான். நான் மனிதருடைய இறைவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த குர்ஆனை சொல்லுகின்ற பொழுது ஹுதல் லின்னாஸ் என்று சொல்லுகிறான். மனித குலத்திற்காக வழங்கப்பட்ட நேரான வழிகாட்டுதல் என்று சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரன் வ நஸீரா, இந்த அகில உலகத்திற்காக நன்மாராயம் சொல்லக்கூடியவராக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக ஆக்கி நாம் உம்மை அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லுகிறான். அதே நேரத்தில் முஸ்லிம்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது நீங்கள் மனித குலத்திற்கு சாட்சி என்று சொல்லுகிறான். எனவே ரப்புன் நாஸ், ஹுதல் லின்னாஸ், காஃபத்தல் லின்னாஸ், நீங்கள் இதை பார்க்கின்ற பொழுது குர்ஆனிலே எல்லா இடங்களிலும் மனித குலத்திற்காக என்கின்ற செய்தி உங்களுக்கு தெரியும். மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன சொல்லுகிறான்? யா அய்யுஹன்னாஸ் கத் ஜாஅத்துக்கும் மௌஇஸத்தம் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉ லிமா ஃபி சுதூர் வ ஹுதன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து ஓர் அறிவுரை நிச்சயமாக வந்திருக்கிறது, அது உங்களுடைய இதயங்களுடைய நோய்களை குணப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லவில்லையா?